Bismillah, alhamdulillah, assalatu wassalamu ala rasulillah. Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul uqdatam min lisani yafqahu qawli. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம போன வகுப்பில் நூன் சாக்கினா சட்டங்களில் ரெண்டு சட்டங்களை விரிவாக படித்தோம். முதல்ல இதுஹாரில் ஆறு எழுத்துக்களும் இதுகாமில் ஆறு எழுத்துக்களும் மொத்தம் பன்னெண்டு எழுத்துக்களை அதோட சட்டங்களை படிச்சிட்டோம். இன்னும் பதினாறு எழுத்துக்கள் இருக்குது, அதை இன்றைக்கி படிச்சிடலாம். இப்போ மூணாவது சட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்கலாப். கல்ப் அதாவது உள்ளம், கல்புனா உள்ளம், உள்ளம்ங்கிற அந்த கல்புன்ற ரூட் வேர்டில் இருந்து வந்தது தான் இந்த பேர். எக்கலாப்னா மாற்றுவது அப்படின்னு அர்த்தம். எப்படி உள்ளம் மாறக்கூடியதோ அது மாதிரி வந்து இங்கே வந்து நம்ம நூனை வந்து வேற ஒரு எழுத்தாக மாற்ற போகிறோம். இதோட எழுத்து ஒன்று தான் ப. அதாவது இக்லாப் அப்படின்ற வார்த்தையோட கடைசி எழுத்துன்னு இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். நூனுக்கு அடுத்து ப வந்துச்சுன்னா நூன் சாக்கினாவை மீம் சாக்கினாவாக மாற்றி உச்சரிப்பது தான் இந்த சட்டம். தமிழில் கூட இதை நம்ம செய்வோம். பசுவின் பால் அப்படிங்கிறத வந்து பசும் பால் அப்படின்னு நம்ம மாற்றி சொல்லுவோம்ல, அந்த வின் அப்படின்ற அந்த இன்னுன்ற எழுத்தை எடுத்துட்டு இம்முன்ற எழுத்தை நம்ம யூஸ் பண்ணுவோம். அது மாதிரி தான் இது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நூன் சாக்கினாவை விதவிதமாக உச்சரிக்க கற்றுக் கொடுப்பது தான் நூன் சாக்கினா சட்டம். அடுத்து வரும் எழுத்துக்களை மாற்றுவது அல்ல. சிலர் நூனுக்கு பதிலாக பாவை மாற்றணும்னு நினச்சிக்கிறாங்க, அதனால இதை நான் சொல்கிறேன். நூன் சாக்கினாவை தான் மீம் சாக்கினாவாக மாற்றுவோம், பாவை எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டோம். இது மாதிரி தான் இதுகாம் கூட செய்வோம். தமிழில் நிறைய இருக்குது, நீங்கள் கண்டுபிடிங்க பார்க்கலாம். சரி, நம்ம இப்போ குரானில் உதாரணம் பார்க்கலாம். சூரா அபசால இருபத்தி ஏழாவது ஆயத். ஃபஅம்பத்னா ஃபீஹா ஹப்பா. இதில் பார்த்தீங்கன்னா ஹம்சா ஃபத்ஹா நூன் சுக்கூன் அன், ப ஃபத்ஹா தா சுக்கூன் பத், அன்பத் அப்படி தான் இருக்கும். ஆனால் நம்ம அப்படி வாசித்தோன்னா நமக்கு வந்து தர்த்தீலாக இருக்காது, அது அந்த அந்த ஒரு அதா கிடைக்காது. ஸோ அந்த நூனை வந்து நம்ம மீமா மாற்றும் போது அம்பத் அம்பத் அப்படி சொல்லும்போது அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அழகு கொடுக்கும். ஆனால் இதை வந்து நம்ம நூனை மீமா மாற்றுறதுனால அர்த்தம் மாறுமா அப்படின்னா கிடையாது, அர்த்தம் மாற மாறாது. அதனால் இது வந்து ஒரு சட்டமாக ஆக்கி வச்சுருக்குறாங்க. ஸோ நம்ம வந்து இப்படி மாற்றி அதை ஓதும்போது நமக்கு ரொம்ப அந்த தர்த்தீல் கிடைக்கும். ஸோ அந்த நூன் சாக்கினாவை நம்ம மீம் சாக்கினாவை மாற்றுறோங்க. இதுதான் இக்லாபுடைய சட்டம்.
இது மாதிரி நிறைய வருமா குரானில். அதுக்கு மேலேயே அந்த நூனுக்கு மேலேயே குட்டியாக ஒரு மீம் போட்டிருப்பாங்க. அதனால் இந்த சட்டம் வந்து உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அந்த குட்டி மீமை பார்த்த உடனேயே நீங்கள் வந்து இது வந்து நூனுக்கு மேலே அந்த மீம் இருந்துச்சுன்னா, வேறு இடங்கள்ல ஒரு ஒரு மீம் வரும். அதை நாம் இன்ஷால்லா நம்ம ஸ்டாப்பிங் ரூல்ஸில், அதாவது வக்ஃபுடைய சட்டங்களில் பார்ப்போம் இன்ஷால்லா. ஆனால் நூன் சாக்கினா நூனுக்கு மேலே எந்த வித குறியீடும் இல்லாத ஒரு நூனுக்கு மேலே அந்த குட்டி மீம் பார்த்தீங்கன்னா அது வந்து இக்லாபுடைய மீம், நூனுக்கு பதிலாக அதை நம்ம மீமாக வாசிக்க போகிறோம் அப்படின்றத நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த சட்டம் ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு சட்டம் தான். இதை நீங்கள் எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க ஏற்கனவே. நீங்கள் இண்டோ பாகிஸ்தான் ஸ்கிரிப்ட்லேயும் அது இருக்கும், மதினா முசஃப்லேயும் அது இருக்கும். அதனால் இது இதை ஃபாலோ பண்ணுறது நம்ம யாருக்கும் ஒரு கஷ்டம் கிடையாது. பட் அதோடைய பேர் என்ன, அதோடைய சட்டம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சு செய்யும்போது அதோடைய ஃபாய்தா வந்து நமக்கு நிறைய, அதோடைய நன்மை வந்து நமக்கு நிறையா இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நாலாவது சட்டம் யஹ்ஃபா, மறைப்பது அப்படின்றது இதோட அர்த்தம். இந்த சட்டத்தில் பதினஞ்சு எழுத்துக்கள் இருக்குமா. இந்த பதினஞ்சு எழுத்துக்களை ரெண்டு விதமாக நம்ம பிரிச்சுக்கலாம். வல்லின எழுத்துக்களும் மெல்லின எழுத்துக்களுமா நம்ம பிரிச்சுக்கலாம். சரியா? வல்லின எழுத்துக்களில் ஒரு அஞ்சு எழுத்து இருக்குது. சாது, தோது, தோ, சோ, காஃப். சரியா? மிச்ச ரெண்டு எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்கள் மொத்தம் ஏழு. மிச்ச ரெண்டு எழுத்துக்கள் எங்கே வந்துருச்சு? இதுஹாருக்கு போயிடுச்சு. அதனால மிச்சம் உள்ள எல்லா வல்லின எழுத்துக்களும் இங்கே தான் இருக்குது. இதுஹாரில் ரெண்டு எழுத்துக்கள் இருக்குது, மிச்சம் அஞ்சு எழுத்துக்களும் இங்கே தான் இருக்குது. வேற எங்கேயும் வல்லின எழுத்துக்கள் கிடையாது. மெல்லின எழுத்துக்கள் மிச்சம் ஒரு பத்து எழுத்துக்கள் இருக்குது. த, ச, ஜீம், தல், சல், ஜ, சீன், ஷீன், ஃப, கஃப், இந்த மாதிரி வந்து ஒரு பத்து எழுத்துக்கள் இருக்கு. நூன் சாக்கினாக்கு அடுத்து இந்த எழுத்துக்கள் பதினஞ்சு எழுத்துக்கள் வரும்போது நூனுக்கு அடுத்து வருவது வல்லின எழுத்தாக இருந்தால் நூனை மூக்கில் வைத்து வல்லினமாக உன்னா செய்ய வேண்டும். அடுத்து வர்றது மெல்லின எழுத்தாக இருந்தா நூனை மூக்கில் வச்சு மெல்லினமாக உன்னா செய்யணும். நூனை அடுத்து வர்ற எழுத்தோடைய சிஃபத்தில் மறைச்சு குன்னா செய்யறது தான் யஹ்ஃபா. சிஃபத் அதாவது வல்லினம்னா வல்லினமாக அந்த நூன் சாக்கினாவை குன்னா பண்ணணும். மெல்லின எழுத்து வந்துச்சுன்னா மெல்லினமாக அந்த நூன் சாக்கினாவை குன்னா செய்யணும். இதுதான் யஹ்ஃபா செய்கிறது. இதை இங்கிலீஷில் வந்து லைட் குன்னா, ஹெவி குன்னா அப்படின்னு சொல்லுவோம். சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரி, எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, வல்லின எழுத்து சொல்லும்போது என்ன செய்வோம்? பின்னாக்க தூக்கி தொண்டையை அடைக்கிறது போல் வச்சுக்கிட்டு தான் செய்வோம் இல்லையா? அதாவது காஃப் அப்படின்னு சொல்லிட்டோம்னா கா, கி, கூ செய்யும்போது பாருங்கள் உங்களோட பின்னாக்கு தூக்கி இருக்கும். சரியா? நாம் இப்போ எந்த எழுத்தை செய்கிறதுக்கு முன்னால் நூனுக்கே அந்த மாதிரி ஒரு நாக்கை தூக்கி வச்சு தொண்டையை அடைச்சிக்கிட்டு நூன் நூனை சொல்கிறது, அதாவது நூனை வந்து மூக்குக்கு கொண்டு போகணும். மூக்கில் செய்கிறதுக்கு பேர் தானே குன்னா. ஸோ இப்போ நம்ம வந்து தொண்டையை அடைச்சிக்கிட்டு நூ நூனை வந்து மூக்கில் செய்யும்போது ஃபுல்லாக அந்த நூனுடைய தன்மை எல்லாமே ஃபுல்லாக மூக்குக்கே வந்து ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் மூக்குக்கு போயிடும். அப்போ வந்து அது வந்து ரொம்ப ஹெவியாக கேட்கும். இதே வந்து நீங்கள் மெல்லின எழுத்து அப்படிங்கும்போது பின்னாக்க நம்ம தூக்க மாட்டோம். ஸோ பின்னாக்க தூக்காமல் நம்ம நூன் சாக்கினாவை மூக்கில் சொல்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேணால் மூக்குக்கு போகும். மிச்ச காற்று வந்து மிச்ச சத்தம், காற்று இல்லை சத்தம் வந்து உங்களுக்கு வந்து வாய் வழியாகவும் கடத்தப்படும். ஸோ அப்போ வந்து அந்த நூன் சாக்கினாவுடைய ஹெவினஸ் கம்மியாகும், கொஞ்சம் லைட்டாக கேட்கும். அந்த நூன் சாக்கினா வந்து மூக்குலையே ஃபுல் ஃபுல்லாக போய் தள்ளாமல் பா பாதி அதோடைய சத்தம் வந்து பாதி வாயிலையும் பாதி மூக்குலையும் நமக்கு வந்து கேட்கும். அது வந்து லைட்டாக இருக்கும். அதை தான் லைட் குன்னா. பின்னாக்க தூக்குறது மட்டும்தாம்மா இதில் வித்தியாசம். தூக்குறது தூக்காதது இது மட்டும்தான் வித்தியாசம். ரொம்ப ரொம்ப இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சுலபமாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கும். சரி, நம்ம இப்போது குர்ஆன்ல இருந்து உதாரணம் பார்க்கலாம். நம்ம இப்போ வந்து ஒரே மஹ்ரஜில் இருந்து ரெண்டு எழுத்துக்களை எடுத்துக்கலாம். தாவையும் தேவையும் எடுத்துக்கலாம். ரெண்டுமே ஒரே மஹ்ரஜிலேருந்து தான் வருது. தா வந்து ஹெவி லெட்டர், அதாவது வல்லின எழுத்து, த வந்து மெல்லின எழுத்து. ஸோ தாக்கு முன்னாடி வர்ற நூன் சாக்கினாவை என்ன பண்ண போகிறோம், தாக்கு முன்னாடி வர நூன் சாக்கினாவை என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். கவனமாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஹெவி குன்னாவும் லைட்டு குன்னானா என்ன அப்படின்றது உங்களுக்கு நல்லா விளங்கும். சூரா இன்ஷிகாக்கில் பத்தொம்போதாவது ஆயத்தை எடுத்துக்கோங்க. லதர்கபுன்ன தபகன் அங் தோபக் அங் தோபக் அங் சொல்லும் போதே, நூன் சொல்லும் போதே தோ சொல்றதுக்காக பின்னாக்க தூக்கி வச்சுட்டு அங் தோபக் அப்படி பண்ணணும். நல்ல நாக்கு பின்னாக்கு போய் மேலே போய் நல்லா மூடிக்கும். அதனால ஃபுல் நூனும் மூக்கில் தான் கேட்கும். அங் அப்படி கேட்கும், அங் தோபக் அப்படி. இதே வந்து சூரா காஃபிரூன்ல பாருங்க. வலா அன்தும் ஆபிதூன மா அபுத். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அன்தும் அந்த பின்னாக்க நம்ம தூக்கி இருக்க மாட்டோம், அன்தும் அப்படி கேட்கும். இப்போ நான் வந்து லைட்டு குன்னாவையும் இந்த ஹெவி குன்னாவையும் மாற்றி மாற்றி நம்ம வந்து வல்லின குன்னாவையும் மெல்லின குன்னாவையும் மாற்றி மாற்றி நான் சொல்லி காட்டுறேன். எது உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியுதா, கண்டுபிடிக்க முடியுதான்னு நீங்கள் பாருங்கள்.
அன்தும் அன்தபக் அன்தும் அன்தபக் அன்தும் அன்தபக். ஸோ இந்த ரெண்டு நூன் சாக்கினாவுக்குமே நுனி நாக்கை நம்ம மேலே கொண்டு போய் மேலெண்ணத்தில் வைக்க மாட்டோம். நுனி நாக்கு சாதாரணமாக எப்பயும் போல இயல்பாக நாக்கு எப்போ எப்பயும் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கும். இன்னும் அந்த த சொல்லும் போது வந்து நாக்கு ரொம்ப இயல்பாக இருக்கும். தா சொல்லும் போது பின்னாக்கு மட்டும்தான் தூக்கும், முன்னாக்குல எந்த வித்தியாசமும் எந்த ஒரு ஆசையும் இருக்காது, மேலே தூக்கவே தூக்காது முன்னாக்கு. ஸோ அந்த மாதிரி நம்ம சொல்லும் போது அது ரொம்ப அழகாக நமக்கு கேட்கும். உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இது ஒரு புரியாத புதிராக இருக்கலாம் சிலருக்கு, ஆனால் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இதோட அழகு என்னன்னு உங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிடும் இன்ஷால்லா. இப்போ நம்ம அடுத்தடுத்த எழுத்துக்களை பார்க்கலாம். இப்போ சீனும் சோதும். இப்போ சீன் வந்து சூரா ஃபீல்ல நாலாவது ஆயத்தை எடுத்துக்கோங்க. தர்மீஹிம் பிஹிஜாரத்திம் மின் சிஜ்ஜீல் மின் சிஜ்ஜீல். சரியா? மின் அப்படி சொல்லும்போது நாக்கு சாதாரணமா இருக்கும், எந்த அசைவும் இருக்காது நாக்குல. மின் சிஜ்ஜீல் அப்படி இருக்கும். இப்போ சாது சூரா மாவுன்ல அஞ்சாவது ஆயத்து பார்த்தீங்கன்னா அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அன் ஸலாத்திஹிம் அன் ஸலாத்திஹிம். சரியா? இப்போ வந்து அன் ஸலாத்திஹிம் அப்படி இருக்கும். சாது சொல்லும் போது அன் அப்படி நம்ம நுங்கு சங்கு எல்லாம் சொல்லுவோம்ல, அது இப்படி சொல்லும் போது பின்னாக்க மட்டும் தூக்கி சொல்லுவோம்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இந்த ஹெவி குன்னா. ஹெவி குன்னா எல்லாத்துக்குமே நுங்கு சங்கு சொல்லும் போது அந்த இங்கு சொல்ற மாதிரி தான் வரும் கிட்டத்தட்ட. ஸோ நீங்க வந்து அந்த மாதிரி கூட நீங்க இது ஞாபகம் வச்சுக்கலாம். ஹெவி குன்னாக்கு. லைட்டு குன்னாக்கு வந்து அந்த இங்கு வர மாதிரி மேலே தூக்க மாட்டோம். ஏன் ஏன் அப்படியே அப்படியே ரொம்ப நாக்கை வந்து சாதாரணமாக வச்சுட்டு, ஆனால் மூக்கில் மட்டும் நூ நூனை சொல்லுவோம். நாக்கில் நூனை சொல்லவே மாட்டோம், மூக்கில் மட்டும் நூனை வெளிப்படுத்துவோம். அதுதான் லைட்டு குன்னா, இதான் ஹெவி குன்னா. இதே தான் எல்லாத்துலேயுமே வரும். இன்னும் சில உதாரணங்களையும் பார்க்கலாம். இப்போ அடுத்து காஃபையும் கேஃபையும் எடுத்துக்கலாம். அலம் நஷ்ரஹ் சூரா எடுத்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா அல்லதி அன்கத ظஹ்ரக், அல்லதி அன்கத அன்கத. நல்லா நாக்கு வந்து இதில் வந்து காஃபோடைய மஹ்ரஜுக்கு ரெடியாக ரொம்ப போய் அங்கே தான் போய் ஒட்டுமே, அந்த பின்னாக்கு போய் மேலே மேலெண்ணத்தில் போய் ஒட்டி தான் காஃபே வரும். அதனால இது ரொம்ப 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 ஹெவியாக கேட்கும் இந்த இந்த குன்னா.
ஸோ இந்த இந்த ஹெவி குன்னா லைட் குன்னாலையுமே தரம் இருக்குது. இந்த இந்த எழுத்துக்கெல்லாம் ரொம்ப ஹெவியாக இருக்கும், இந்த எழுத்துக்கெல்லாம் கொஞ்சம் ஹெவி கம்மியாக இருக்கும் அப்படின்லாம் இருக்குது. அதெல்லாம் இன்ஷால்லா நம்ம அடுத்தடுத்து இப்போது பேசிக் தான் நம்ம படிச்சுட்ருக்கோம். இன்னும் ரொம்ப அழகாக நீங்கள் ஓதணும் அப்படின்னா இன்னும் கூட நீங்கள் வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு இதை நீங்கள் படிக்கலாம். ஸோ இது அல்லதி அங்கத ظஹ்ரக் அங்கத அப்படி இருக்கும். இதே காஃபுக்கு பார்த்தீங்கன்னா சூரா கத்ருல நாலாவது ஆயத்துமா, தன்சீலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். மின் குல்லி மின் குல்லி அப்படிதான் வரும். சரியா? நாக்கு அசைவே அசையாது. மின் அப்படி சொல்லும்போது நாக்கு சாதாரணமாக இருக்கும். மூக்கில் மட்டும் மின் அப்படி பண்ணுவோம். மின் குல்லி அம்ரு மின் குல்லி. அது இதில் வந்து குல்லி நம்ம சொல்றதுக்கு நம்ம ரெடி பண்ணுறதுனால இது வந்து கொஞ்சம் ஹெவியாக லைட்டாக ஹெவி ஆகுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா காஃபுடைய மஹ்ரஜ் வந்து பின்னாக்கு போய் மேலே போய் தொட்டு தான் நம்ம சொல்ல முடியும். அப்போது இது வந்து லைட்டாக ஹெவி ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து நம்ம அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். மின் குல்லி அந்த இங் சொல்ல சொல்கிற வரைக்கும் பின்னாக்க தூக்காம நம்ம குல்லி சொல்லும் போது இக்கு குல்லி அப்படின்னு ஆரம்பிக்கும் போது மட்டும் அந்த காஃபை வந்து நம்ம சொல்றது அது அப்படி நம்ம அதை கொஞ்சம் காஷியஸாக கொஞ்சம் கவனம் எடுத்து நம்ம அதை செய்யும் போது அது ரொம்ப அழகா இருக்கும். சரியா? இதெல்லாமே ப்ராக்டிஸ்ல தான் வரும். ப்ராக்டிஸ் பண்ண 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 உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு தடவை நீங்கள் குரான் ஓதும்போது அது கொஞ்சம் நீங்கள் திணறி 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 இங்கே இந்த சட்டம் வரும் அங்கே அந்த சட்டம் வரும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து பார்த்து ஓதுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஜுசுக்கே நீங்கள் வந்து ஒரு மூணு மணி நேரம் கூட ஆகலாம். நீங்கள் சட்டங்களை எல்லாம் பார்த்து பார்த்து ஓதுனீங்கன்னா போக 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 உங்களுடைய உள்ளத்துக்கு வந்து அது தன்னால் வந்து இதெல்லாம் இப்படி தான் வரும் அப்படின்றது வந்து பழகிடும். ஸோ போக போக ரெண்டு மணி நேரம் ஆகும், அப்புறம் ஒன்றரை மணி நேரம் ஆகும், போக போக ஒரு மணி நேரம், அப்படி ஒரு மணி நேரத்துலேயே ஒரு ஜூஸ் அழகாக ஓதக்கூடிய ப்ராக்டிஸ் வந்து வந்துடும் இன்ஷால்லா. ஸோ இது எல்லாமே ப்ராக்டிஸ் தான். ஸோ பயிற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. மற்ற எழுத்துக்களுக்கும் இதே மாதிரி நீங்கள் பாருங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா குன்னா செய்கிற எந்த நூன் சாக்கினாவுக்கும் எந்த அடையாளமும் நம்மளுடைய மதினா முஸ்ஹப்ல இருக்காது. அதாவது இதுஹாருக்கு நூன் சாக்கினாவுடைய அடையாளம் இருக்கும், இக்லாபுக்கு மீம் இருக்கும். மற்றபடி இதுகாமுக்கும் இஹ்ஃபாவுக்கும் உள்ள நூன் சாக்கினாவுக்கு மேலே எந்த அடையாளமும் இருக்காது, பிளைனாக இருக்கும். அதை பார்த்த உடனே நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓ இந்த நூனை வந்து நம்ம வந்து குன்னா பண்ண போகிறோம், மிக்ஸ் பண்ண போகிறோமா அல்லது ஹெவி பண்ண போகிறோமா லைட் பண்ண போகிறோமா, இதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. போக போக இதே மாதிரி நம்ம மைண்ட் வந்து டியூன் ஆகிடும் இன்ஷால்லா. ப்ராக்டிஸ் பண்ண பண்ண டியூன் ஆகிடும்.
ينظرون. عنده من ضريع. فأنذرتكم أنزلناه من شر النفاثات لينبذن من بين. எதை நாம் கற்றுக்கொண்டோமோ அதனை இம்மைக்கும் மறுமைக்கும் நமக்கும் மற்றவர்களுக்கும் பயனளிக்கக்கூடியதாக வல்ல ரஹ்மான் ஆக்கி தருவானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமியுல் அலீம் வதுபு அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.